செப்டம்பர் 15 திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த அரசியல்வாதியும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருமான thirunavukarasar அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். சார், இதுல பாஜகவுடைய அரசியல்ங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார். அது எப்படி இருக்கும்?
சரி,
அமித்ஷா, இப்ப இருக்க அமித்ஷா, இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவருடைய அரசியல், அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? அது தமிழ்நாட்டுல பலிக்குமா?
இல்லை, அது வந்து மற்ற மாநிலங்களில் இப்போ மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் அவங்களோட இந்த மாதிரி சூழ்ச்சிகள் ராஜதந்திரங்கள் வெற்றி பெற்றிருக்கு. உடைச்சிருக்காங்க. சரத்பவார் கட்சியை உடைச்சிருக்காங்க, சிவசேனா உடைச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் உடைச்சி ஆட்சி மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி முடிஞ்ச மாநிலங்கள்ல எல்லாம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுக உடைக்க முடியாது. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் மாற்று கட்சி காங்கிரஸையும் உடைக்க முடியாது. அப்போது சின்ன சின்ன கட்சிகள், மற்ற கட்சிகள், மாநில அளவில் இருக்கிற கட்சிகளை வந்து அவங்க அங்கே கோச்சிட்டு வர்றவங்களையோ இல்லை இவங்ககிட்ட யாராவது சிக்கிற ஆட்களை வச்சியோ அது மாதிரி அவங்க வந்து செய்கிறாங்க, செய்யத்தான் செய்வாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் இந்த தன்னிட்ட இருக்கிற ஏஜென்சிஸ்லாம் அனுப்பி இன்கம் டேக்ஸோ அல்லது சிபிஐயோ இது மாதிரி இவங்களெல்லாம் இடியோ இந்த மாதிரி இவங்களெல்லாம் அனுப்பி அவங்கள வந்து செக்கில் வச்சுக்கிறது, ஒரு கேஸை போடுறது.
இடியோ
கேஸை போட்டு யாரையும் உள்ளவும் போடலை, ஒன்றும் பண்ணிடல, பயமுறுத்தி வச்சுக்குவாங்க. ஒரு கேஸ் போட்டதோடு நிற்கும். ஸோ இது மாதிரி வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டுறது போகிறது இந்த வேலைகள்லாம் பல மாநிலத்தில் நடக்குது, இங்கேயும் நடந்திருக்கு, நடக்குது. ஸோ இந்த மாயாஜாலங்களும் மந்திரதந்திரங்கள்லேயே வந்து பெரிய மாற்றத்தை வந்து அரசியல் ரீதியாக அல்டிமேட்டாக ஜனங்கள் தானே, மக்கள் தானே. 4 பேரை 3 பேரை பயமுறுத்துறதோ அச்சுறுத்துறதோ தங்களுடைய நிலைப்பாட்டு கொண்டு வரதோ இப்படி வச்சுக்கலாமே தவிர பொதுமக்கள் என்ன செய்ய முடியும்? வாக்காளர்கள் 6 கோடி 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்களே, அவங்களும் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் பிஜேபியினுடைய ராஜதந்திரமும் அவங்க பண்ணுற வேலைகள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடாதுங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
இப்ப கூட செங்கோட்டையன் அவர்களை வச்சு அந்த பூச்சாண்டி காட்டுற வேலை தான் நடக்குதா? அதிமுக பாஜக கூட்டணி அமைகிறதுக்கு முன்னாடியும் செங்கோட்டையன் தான் பேசு பொருளா இருந்தார். போய் டெல்லிக்கு போய் பார்த்தாருங்கிறது, இங்க ஒரு குரல் எழுப்புனாரு அப்படிங்கிறதும், இப்போவும் மறுபடியும் செங்கோட்டையன் வச்சு தான் ப்ளே பண்ற மாதிரி இருக்கா?
இல்லை, என்ன ப்ளே பண்ணிட முடியும்? செங்கோட்டையன் ஏற்கனவே ஓபிஎஸ் வச்சுட்டு என்ன ப்ளே பண்ணாங்க? இப்போ செங்கோட்டையனை விட செங்கோட்டையனா மாவட்ட செயலாளர் இருந்தார், மந்திரியாக இருந்தார். ஓபிஎஸ் முதலமைச்சராகவே இருந்தார்.
சசிகலா அந்த அம்மாவுக்கு ரைட் ஹேண்டுன்னு உடன்பிறவா சகோதரியாக இருந்தாங்களே, வெளியே தானே இருக்காங்க. தினகரன் அவங்க ரிலேட்டிவு, அம்மாவுக்கு உதவியாளராக இருந்தவர், அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து இது மாதிரி முக்கியஸ்தராக தானே இருக்கார். எல்லார்ட்டையும் பணம் காசு வசதிகள்லாம் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்காங்க. பட் அவங்களையெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண முடிஞ்சுது? அதே மாதிரி இப்போ செங்கோட்டையன் மட்டும் வச்சுட்டு என்ன பெருசாக பிஜேபி விளையாடிட முடியும்?
இல்லை, இப்போ ஒரு இது கொண்டு வர்றாங்கல்ல சார், எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போடலை அப்படின்னு தான் ஆரம்பமே. அவர் விவசாயிகள் வந்து பாராட்டு நடத்தக்கூடிய விழாவில், இபிஎஸ்க்கு பாராட்டு நடத்தக்கூடிய விழாவில், அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா தொண்டர்கள் அப்படிங்கிற இடத்துல இப்போ இருக்கிறது செங்கோட்டையனா, அவர் தான் இப்போ நகர்த்தணும், அவரை வச்சுன்னு ஏதாவது இருக்கா?
ம் இல்லைங்க, ஒரு மேடையில் ஏதோ ஒரு பொது நிகழ்ச்சியில் ஒரு படம் இல்லை, ரெண்டு படம் இல்லை, அந்த இதெல்லாம் வந்து ஜனங்கள் மத்தியில் 2 நாளைக்கு பேசப்படும், 3ஆவது நாளும் மறந்துடுவாங்க அதை. அப்புறம் அவர் ஒரு பெரிய படத்தை வச்சுட்டாருன்னா சரியாக போயிடும். இன்னொரு நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் ஒரு பெரிய ஜெயலலிதா பெரிய தலைவர் எம்ஜிஆர் கட் அவுட்டை வச்சுட்டாருன்னா அதான் வச்சுட்டாருன்னு போயிடுவாங்க. ஸோ அதனால் இது பெரிய விஷயமே இல்லை. இப்போ நான் ஜெயலலிதாவோட வந்து திருப்பி சேர்ந்து இருக்கிற போது 96 தொடக்கத்தில் தோற்ற பிறகு நான் மீட்டிங்கில் பேசும்போது பேசினேன். அப்போ யாரும் எம்ஜிஆர் படத்தையே போடுறதில்ல, ஜெயலலிதா படத்தையே 2 படம் போடுவாங்க. அப்புறம் இந்த முன்னாள் மந்திரிகள்லாம் பல பேர், இந்த பக்கம் ஒரு ஜெயலலிதா, அந்த பக்கம் ஒரு ஜெயலலிதா, மேலே தலையும் ஜெயலலிதா, அப்படி ஜெயலலிதாவாக இருக்கும். என்ன எம்ஜிஆரே மறந்துட்டீங்க, எம்ஜிஆர்னா மக்களிடத்தில் எம்ஜிஆரை சொன்னால் தான் அந்த கட்சி நிற்க முடியும் அப்படின்ட்டு நான் மீட்டிங்கில் பேசும்போது பேப்பர்லாம் வந்துச்சு. புரட்சி எம்ஜிஆர் படத்தையும் போடுங்க, ஒரு ஜெயலலிதா படம் போட்டால் போதும், இன்னொரு பக்கத்தில் எம்ஜிஆர் படத்தை போடுங்க அப்படிலாம் பேசினேன். அது மாலை முரசு மாலை மலையில் பத்திரிகையெல்லாம் வந்தது. ஒரு தலைப்பு போடுவாங்கல்ல, எம்ஜிஆர் படத்தை போடுங்கள், யாருக்கும் பயப்படாதீங்க நான் பேசுனேன்னு போட்டேன். அதாவது ஜெயலலிதாக்காக பயப்படாதீங்க, நீங்கள் எம்ஜிஆர் படத்தை போடுங்கன்னு போட்ட மாதிரி நம்ம என்ன கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நான் எம்ஜிஆர் படத்தை நானாக போட வேணான்னு சொன்னேன், நான் யாரையும் போட வேணான்னு சொல்லலையே, நீங்கள் பயப்படாதீங்கன்னு ஏன் சொன்னீங்கன்னு என்ன கேட்டாங்க. நான் அப்படி சொல்ல, நீங்கள் பயமுறுத்துறீங்க போட வேணான்னு சொன்னீங்கன்னு சொல்ல, இந்த மந்திரிகளை அப்படி பண்ணுறாங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக. உங்களை மந்திரிகளோ எம்எல்ஏக்களோ கட்சியில் இருக்கவங்களோ சில பேர் சமீப காலமாக சில பேர் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தலைவரை விட்டுட்டு பண்ணுறது, உங்கள் படத்தையே வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா பேர் பண்ணுறாங்க. இப்படி காலப்போக்கில் எம்ஜிஆரை விட்டு இது இன்னொன்று, கலைஞர் என்னை கூப்பிட்டு ஒரு நாள் கூட்டம் இருக்கும்போது கேட்டார், நீங்கள் தான் ஏன் சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்கன்னாரு. என்னென்ன அப்படின்னு. அது ஜெயலலிதாவே எம்ஜிஆரை போட்டதில்லை, நீங்கள் எதுக்கு எம்ஜிஆர் போடுங்க எம்ஜிஆர் போட்டுன்னு கிடக்குறீங்க, அவருக்கு தெரியும் எம்ஜிஆர் போட்டால் என்ன எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு மக்கள்கிட்ட அவருக்கு தலைவர் தெரியுமில்ல, எம்ஜிஆர் தெரியும், கலைஞருக்கு தெரியும் இல்லையா? அவர் சிரிச்சுட்டே சொன்னார், நீங்கள் எதுக்கு ஏன் அந்த அம்மா போடாமல் இருக்கிற அம்மாவை போய் எம்ஜிஆர் படத்தை போடணும் ஏன் சொல்லிட்டே இருக்கீங்கன்னாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி இது வந்து இப்போ இருக்கிற தலைவர்களில் வந்து யாராவது ஒருத்தரை வச்சுக்கிட்டு அது மாதிரிலாம் பெருசாக வந்து இது உடச்சி கிடச்சிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. பட் ஆனால் சேதாரம் நான் ஒத்துக்கிறேன். இப்போ இவங்க எல்லாருமே இம்மெட்டீரியல், இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் செங்கோட்டையன் வந்து ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படின்லாம் சொல்லலை. நான் செல்வத்தையன் செங்கோட்டையன் பழைய தலைவர், முக்கிய தலைவர், அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அவங்க பகுதியில் மரியாதை இருக்குது. ஒரு 7 8 10 இடம் ஒரு தொகுதியில் ஒருத்தர் ஜெயிக்கிறங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அரசியலில் 40-50 வருஷமாக அவரும் இருக்கார். அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி ஓபிஎஸ்லாம் வந்து ராம்நாட்டில் வந்து எம்பிக்கு நின்னார். அவர் மாவட்டம் இல்லை, அது 3 மாவட்டம் 4 மாவட்டம் தாண்டி நின்று 3 லட்சம் ஓட்டு வாங்கினார். ரெட்டலை அங்கே நின்று 1 லட்சம் ஓட்டு தானே வாங்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு வெயிட். இப்போ தினகரன் 10-30 இடத்துல போட்டு அவருக்கு வேண்டிய ஆளுகள் 10,000 20,000 30,000 பிரித்து 20 இடத்துல தோக்க காரணமாக இருந்தார். ஸோ எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு அவங்க ஏரியாவில் ஏதோ ஒரு சக்தி இருக்கும். எல்லோரும் யாரும் சிறு துரும்பும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு சக்தி தான், பலம் தான். அதனால் இவங்கெல்லாம் போனது அதிமுகவுக்கு வந்து நஷ்டம்தான், அது ஒன்று. ஆனால் இவங்களையெல்லாம் சேர்த்து மொத்தமாக நஷ்டப்படுறதுக்கு எடப்பாடி தயாரா இல்லையே.
அந்த நஷ்டம் யாருக்கு?
இவங்கெல்லாம் ஆமாம், அவர் முதல்ல தன்னை காப்பாற்றிக்கிட்டு தானே அப்புறம் கட்சியை காப்பாற்றணும்.
அவருக்கு மட்டுமா இல்ல கட்சிக்கா?
இப்போ அவர் கட்சி தலைவராக இருக்கார், கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. முதல்ல இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே போனாங்கன்னா அவர் க்ளோஸ் ஆகிடுவார். ஸோ அவர் தன்னை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு கட்சியை இருந்தாங்க நீங்கள் நடத்துங்கன்னு யார்ட்டா கொடுத்துட்டு போகிறதுக்கு நான் சொன்ன மாதிரி யாரோ முதலமைச்சராக இருங்க, யாரோ கட்சி தலைவராக இருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறதுக்கு அவர் என்ன மகாத்மா காந்தியா? மகான் இல்லையே, மனுஷன் தானே அவரும்.
இபிஎஸ் உடைய ஆரம்ப அரசியல் அதுவும் உங்களுக்கு பழக்கமா சார்?
ஆமாம், தொடக்க காலத்தில் அவர் வந்து இவங்க அப்படி பார்த்தா இவங்கெல்லாம் அரசியலில் சீனியர் ஜூனியர் வயசு இதெல்லாம் பார்க்க முடியாது. யாருக்கு எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைச்சி பெரிய ஆள் ஆகிட்டா பெரிய ஆள் தான். நீங்கள் அது எனக்கு அவருக்கு 70 வயசு இருக்கார், 85 வயசில் இருக்கார் அப்படின்னா 45 வயசில் 50ல் இருக்கிறது தலைவர் ஆகிறாரு, சிஎம் ஆயிடலாம், பிஎம் ஆயிடலாம். எல்லா கட்சியிலையும் நடக்குது அது. இப்போ பீகார்னு வச்சுங்க, லல்லு கட்சியில் லல்லு மயன்தான் மூத்தவரா? அதே மாதிரி யூபியில் வந்து முலாயம் சிங் கட்சியில் முலாயம் சிங் பையன்தான் மூத்தவரா கட்சியில்? இல்லை இல்லை,
இங்கே எடுங்க, தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் மூத்தவரா? அதையும் சொல்லிடுங்க
அதே ஏன் அதே தான். சரி, அவங்களுடைய அவங்க ட்ரெடிஷன் ஃபேமிலி அது ஒரு பேக்ரவுண்ட் வச்சு தானே வர்றாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் உதயநிதியும் சேர்த்துங்க, தப்பு இல்லை.
சார். நிறைவாக இந்த தேவர் சமூக வாக்குகள் அப்படிங்கிறது இங்க ஒரு முக்கியத்துவம் பெறுதா அதிமுகவை பொறுத்த வரைக்கும்? இப்ப கவுண்டர் பாலிடிக்ஸ், தேவர் பாலிடிக்ஸ் இந்த மாதிரி மாறிடுச்சா சூழ்நிலை?
எந்த ஜாதியும் எக்ஸப்ட் மதம்னாலும் சொல்லலாம். பெரும்பான்மையான இஸ்லாமிய பெருமக்கள் வந்து பெரும்பான்மை இல்லை, 99% ஏதாவது 1-2 பேர் அதில் பிடிச்சி வச்சிருந்து யாராவது பேசிகிட்டு இருக்கலாம். பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஆர்எஸ்எஸ் ஆதரிக்க மாட்டாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி மத ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கிறிஸ்டின்ஸ் கூட ஒரு சில மாநிலங்களில் பிஜேபி ஆதரித்து ஆட்சியெலாம் இருக்குது. வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக கிறிஸ்டின் இருக்கிற மாநிலத்தில் பிஜேபி ஆட்சி கூட வந்திருக்கு. ஆனால் எங்கேயும் பெரும்பான்மையாக முஸ்லீம் இருக்கிற இடத்துல வந்து கஷ்டம், வர முடியாது, பெரும்பாலும் போட மாட்டாங்க. ஆனால் ஜாதி பொறுத்த வரைக்கும் எந்த ஜாதியும் எந்த கட்சியிலையும் வந்து அது பர்டிகுலராக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஜாதி ஒரு கட்சியோட எங்கேயும் கிடையாது. அவங்க ஜாதி பேரால் நடத்துகிற கட்சிகளாக இருந்தால் கூட இப்போ வந்து பொதுவான கட்சி நடத்தலாம், பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் வெளிப்படையாக ஒரு தலைவர் அந்த கட்சி சொன்னீங்கன்னா அதோட பேக் போன் வந்து அந்த சமுதாயமாக தான் இருக்கும். அதே மாதிரி பல கட்சிகள் இருக்குது, நான் பேர் சொல்ல விரும்பலை. இப்போ எல்லாருமே அவங்க வந்து நாங்கள் பொதுவான தலைவர், எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும்னு சொல்கிறது தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க, விருப்பப்படுவாங்க. அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க பல பேரும். அப்படி வந்தால் எல்லாருமே பொதுவான தலைவர்களாக இருந்தால் நல்லது தான். ஜாதிய தலைவர்களாக இல்லாமல் பொது தலைவர்களாக வந்தால் நாட்டுக்கும் நல்லது தான், மக்களுக்கும் நல்லது தான். ஏன்னா ஒரு ஜாதிய தலைவர்னு வந்துட்டால் அதில் நியாய அநியாயம் வந்து பார்க்குறத காட்டிலும் ஜாதி ஆள் தப்பானாலும் தப்பு, அதுக்கு தான் குரல் இருப்பாங்க. பொதுவான தலைவராக வந்துட்டால் இல்லை பண்ணி பண்ணுற தப்பு தானேன்னு சொல்கிற நிலை வந்துடும் அது. அதனால் அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுவான தலைவர்களாக வர்றது நல்லது, அவங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. பட் ஆனாலும் அந்த மாதிரி பின்புலத்தில் வந்து பெரும்பான்மை அந்த சமுதாயங்களை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் பல கட்சிகள் இருக்குது.
அதிமுக
அதிமுக பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்தில் வந்து கோயம்புத்தூரில் கவுண்டர் ஏரியாக்களில் வந்து நிறையா அதிமுக ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி முக்குலத்தோர் ஏரியாலையும் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு. எல்லாமே ஒரு காலத்தில் காங்கிரஸில் இருந்தது தான். எல்லா சமுதாயமும் இந்த பக்கத்தில் சி சுப்பிரமணியம் பெரிய தலைவராக இருந்தார். அந்த பக்கம் முத்துராமலிங்க தேவரே காங்கிரஸில் தான் இருந்தார். ஸோ முத்துராமலிங்க தேவரை விட பெரிய தேவர் தலைவர் கிடையாது. சி சுப்பிரமணியத்தை விட பொள்ளாச்சி மகாலிங்கத்தை விட பெரிய கவுண்டர் தலைவர் கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிற போது எல்லாமே காங்கிரஸில் இருந்தாங்க. அப்புறம் திமுக வளர்ச்சி வரும்போது பெரும்பாலான சமுதாயம் எல்லா சமுதாயத்துலேயும் அந்த பக்கம் கோயம்புத்தூரில் கண்ணப்பன்லேருந்து ஆரம்பித்து பல தலைவர்கள் அங்கேயும் வந்தாங்க. இங்கேயும் திமுகலையும் முக்கிய தலைவர்கள் பல பேர், பல மாவட்டங்கள்ல அமைச்சர்கள் எல்லாம் வந்தாங்க இல்லையா, இருந்தாங்க. அப்புறம் தலைவர் பிரிஞ்ச உடனே ஒரு செக்ஷன் மெஜாரிட்டி அங்கே போச்சுங்கிறது உண்மைதான். பெரும்பாலான முக்குலத்தோர் சமுதாய தலைவருக்கு முக்குலத்தோர் மட்டுமில்லை, கவுண்டர் மட்டுமில்லை, எல்லா ஜாதியும் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் அவர் திருப்பி திருப்பி 3 தடவை வர முடிஞ்சது. பெரும்பான்மையான கம்யூனிட்டி போச்சு, எல்லா கம்யூனிட்டிலையும் பெரும்பான்மை போச்சு. ஸோ ஆனால் இப்போது
இல்லை, அது எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது எல்லா கம்யூனிட்டிலையும், அடுத்தது Jayalalithaa அவர்கள் வரும்போது எப்படி
அது Jayalalithaa வந்த பிறகு அவங்களுக்கு என்னென்னா இவருக்கு முத்துராமலிங்க தேவருக்கு வந்து அவங்க வந்து அந்த அம்மா அந்த தங்க கிரீடம் சூட்டினது அந்த மாதிரிலாம் பண்ணதில் வந்து அப்போ சசிகலாவும் கூட இருந்தாங்க.
கிரீடம்,
அப்போ இவங்கெல்லாம் அப்போ ஓபிஎஸ்லாம் இருந்தார். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணதுனால சரி இவங்க வந்து அப்போ Jayalalithaa வந்து அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பிராமின் தானே, அந்த பக்கம் தென் மாவட்டங்கள்லாம் வீர மரத்திய வருகன்னெல்லாம் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருந்தான். அந்த அம்மா போகும்போது ஒரு முக்குலத்து தலைவர் மாதிரி தானே எடுத்துக்கிட்டாங்க, Jayalalithaa ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது.
அது சசிகலா அவர்கள்னாலயா?
சசிகலானாலே இல்லை, சசிகலா மட்டும் போய் தங்க கிரீடம் போட்ட முடியாதுல்ல, Jayalalithaa சொன்னால் தானே பண்ண முடியும். சி சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு காலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் நிற்கிற போது ஏற்று போட்டி போட்டார். அவர் கொஞ்சம் ஓட்டு தான் 50-40 ஓட்டு வாங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் 80-90 ஓட்டு வாங்கினார், சிஎம் ஆகிட்டார். அப்புறம் இவங்கெல்லாம் வீட்டு போனோன்னே ஏன் அவங்கெல்லாம் கூப்பிடுங்கன்னு கூப்பிட்டு மந்திரி ஆக்கிட்டார் அவர். வாய்ப்பு இல்லை. அப்போ வாய்ப்பு ஒரு கவுண்டரில் ஒருத்தர் முதலமைச்சராக வாய்ப்பு. இப்போ அந்த பகுதி மக்கள் என்ன நினைப்பாங்க, சரி நம்ம இவ்வளோ காலத்துக்கு பின்னாடி நம்ம சமுதாயத்தில் ஒரு சிஎம் வந்திருக்காரு, பரவாயில்ல. அவரும் சிஎம்மாக இருக்கும்போது அந்த பக்கத்தில் சேலம் அந்த ஏரியாக்களில் ரோடு கீடு பாலங்கள்லாம் அவரால் முடிஞ்ச காரியங்கள்லாம் அங்கே பண்ணியிருக்காரு நிறையா. ஸோ நம்மளால் வந்ததுனால நமக்கு நிறையா பண்ணுறாரு, அது இருக்க தானே செய்யும். இப்போ அதே மாதிரி இப்போ அதில் இப்போ செங்கோட்டையன் போது அது ஒரு சேதாரம் அங்கே வருதுன்னு வச்சுங்க. அதே மாதிரி இந்த பகுதிகளில் இவங்களெல்லாம் நீக்கிற போது அல்லது கட்சியில் இல்லாமல் இருக்கும்போது இவர் இந்த மாதிரி இந்த சமுதாய மக்களை எல்லாம் புறக்கணிச்சிட்டாரு வந்துட்டாருங்கிறது அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக யாருமே இல்லை, எல்லாரும் அப்படியே போயிட்டாங்க, இவங்க கூட இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க கூட இருக்கிற சிலர்னால அது ஒரு சேதாரம் தானே.
கண்டிப்பா.
அதை தவிர அங்கங்கே அந்தந்த மாவட்டத்தில் அங்கங்கே செல்வாக்குள்ளவங்க, முன்னாள் மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள் இவர் வச்சிருக்காரு, இருக்காங்க. இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் இன்னொருத்தர்கிட்ட போயிருக்கலாம், 90 பேர் கூட இவர்கிட்ட இருக்கலாம். 100ல் 10 போய் 90 இருந்தால் நஷ்டம் தானே அது. 100ஆ இருக்கிறதுக்கும் 90ஆ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதை பற்றி சொல்கிறேன். அதனால் அந்த ஃபீலிங் வந்து இருக்குது அந்த பக்கத்தில்.
சரி, ஆக மொத்தம் பார்க்கலாம், காலம்தான் அடுத்து பதில் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்
எப்படி அதிமுகவில் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி போக போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஆமாம். அது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி பிஜேபி எப்படி ஃபர்தராக இன்னமும் ஹேண்டில் பண்ண போகிறாங்க இந்த 3-4 மாதம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன நிலைப்பாடு எடுத்து அதிமுகவை வந்து அட்லீஸ்ட்டு சேதாரம் போக மிச்சத்தையாவது எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்து வச்சுக்கிட்டு அந்த கூட்டணியை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இன்னும் கொஞ்சம் உடச்சி டிஸ்டர்ப் பண்ணி நமக்கு சீட்டு கீட்டு அதிகமாக வாங்கி நின்னா போதும், ஜெயித்தாலும் தோத்தாலும் பரவாயில்லைன்னு முடிவு பண்ணி போகிறாங்களா? எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு ஆட்சிக்கு வர போகிறதில்ல. சரி, அந்த கட்சியை காலி பண்ணாதான் நாம் பிஜேபி தமிழ்நாட்டில் ஏதாவது பேர் சொல்கிற மாதிரி வர முடியும்னு முடிவு பண்ணுறாங்களா? இது அவங்க என்ன ராஜதந்திரம், என்ன வேலை பண்ணுறாங்க, என்ன கோல்மால் பண்ண போகிறாங்க, என்ன சூழ்ச்சி பண்ண போகிறாங்க, அதில் எவ்வளோ வெற்றி அடைய போகிறாங்கிறத பொறுத்து தான். ஏன்னா அதிமுக இப்போ இண்டிபெண்ட்டாக சுயமாக இப்போ Jayalalithaa மாதிரி தூக்கி போட்டு போக முடியாது இவங்களால்.
நம்ம கோச்சிட்டு அலையன்ஸ்னால் அலையன்ஸ் போட்டாங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு போயிட்டே இருந்தாங்க. இப்போ இவங்களால பண்ண முடியாத. ஒவ்வொருத்தர் மேலேயும் எதையாவது பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஒரு அச்சுறுத்திக்கிட்டு பயமுறுத்திக்கிட்டு இது ஏதோ ஒரு காரண காரியங்களில் கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்கல்ல. ஸோ இது அதனால் மீத காலங்களில் அதை எப்படி செயல்பட போகிறாங்க பிஜேபி இங்கே செயல்பாட்டை பொறுத்து தான் அதிமுகவுடைய எதிர்காலம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, உங்களுடைய கருத்தை பதிவு செய்து கொள்கிறேன் சார். நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி சார்.
வணக்கம், வணக்கம், நன்றி.
செப்டம்பர் 15 திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா 117வது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.